Pollachi அருகே மரபு விளையாட்டை மீட்டெடுக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்கள், விளையாண்டு மகிழ்ந்த மாணவர்கள். கோவை மாவட்டம் Pollachi யை அடுத்த பெத்தநாயக்கனூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுமார் முன்னூறு மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் தங்களது மாணவர்களை படிப்பு மட்டும் அல்லாது விளையாட்டு, கிராமிய கலைகள், மரம் வளர்ப்பு, வாசகர் வட்டம் என பல்வேறு விதங்களில் தயார் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் மரபு விளையாட்டுகளை மீட்டெடுக்கும் முயற்சியாக பள்ளியில் தோரணம் கட்டி பொங்கல் வைத்து கும்மி அடித்து கண்ணாமூச்சி, நொண்டி விளையாடுதல், கொலக்கொலையா முந்திரிக்கா விளையாடுதல், டயர் வண்டி ஓட்டுதல், உரி அடித்தல் போன்ற விளையாட்டுகளை விளையாட வைக்கின்றனர். மாணவர்கள் விளையாடும் போது அதனை கண்டு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மகிழ்கின்றனர். மேலும் இது குறித்து அப்பள்ளி ஆசிரியர்கள் கூறுகையில், மாணவர்கள் செல்போன், கணினி, விளையாட்டு போன்றவற்றிற்கு அடிமையாகும் நவீன உலகில் தங்கள் பெற்றோர்கள் ஓடியாடி விளையாடிய விளையாட்டுகளை தற்போது உள்ள நடைமுறைக்கு ஏற்றபடி மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆண்டுதோறும் தங்கள் பள்ளியில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம் என பெருமிதம் கொண்டனர். பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு இந்த மரபு விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர்.